பேர் சொல்லிட்டு போனாங்க, வாழ்த்திட்டு போனாங்க. அந்த வாழ்த்துக்கும் நன்றி.
MYLANJI பார்த்துட்டு எல்லாரும் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பெரிய பெரிய நன்றி. Please continue the support and love. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் ரொம்ப நல்லா பாராட்டுனீங்க.
Silence, silence, silence.
எல்லோருக்கும் வணக்கம். படத்தை பார்த்துட்டு எல்லாரும் கைகுலுக்கி உங்களுடைய சந்தோஷமா பாராட்டுகளை தெரிவிச்சிங்க. இதே மாதிரி உங்களுடைய ஊடகங்கள் மூலமா வந்து மக்களுக்கு கொண்டு போகணும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. படம் பார்த்துட்டு வெளியில வந்துட்டு படம் பிடிச்சிருக்கா சொன்னீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தாவே அது ஆட்டோமேட்டிக்கலி ஆடியன்ஸ்க்கு போய் சேர்ந்துரும். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிடிக்கணும், உங்களுக்கு பிடிக்கணும் தான் நாங்கள் அப்படியே ஒரு பதட்டத்தோட இருந்தோம். உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு, கண்டிப்பா நிச்சயமா அதை கொண்டு போய் சேர்த்துருவீங்க, இதை வெற்றி படமாக ஆக்கிருவீங்கன்னு நாங்கள் பெருசாக நம்புறோம். ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சுக்கிறேன். 13th அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுது. அன்னைக்கு வந்துட்டு 11 படங்கள் ரிலீஸ் ஆகுது. அந்த 11 படத்துல பார்த்தீங்கன்னா 4 படம் வந்துட்டு ரீ ரிலீஸ் படம். புது படங்களோட போட்டி போடுறது ஓகே, ரீ ரிலீஸ் ஆன படங்களோடையும் நாங்கள் போட்டி போடணும்னா அது எந்த வகையில நியாயம் எனக்கு தெரியல. அதுக்காக நான் ரீ ரிலீஸ்க்கு எதிரானு சொல்ல வரல. நானும் ரீ ரிலீஸ் படம் பார்க்குறேன், நானும் அதை என்ஜாய் பண்றேன். இப்போ கூட மௌனம் பேசுறது கண்டிப்பா போய் பார்ப்பேன் நான். ஆனா ஒரு வாரத்துக்கு ஒரு படம் வந்துச்சுன்னா பரவாயில்ல, 4 படம் வரும்போது அதுக்கு ஒரு 300-400 தேட்டர்ஸ் போயிருது. பேலன்ஸ் இருக்க தேட்டர்ஸ் தான் நாங்கள் வர வேண்டியதா இருக்கு. ஒரு யானை வந்து ரொம்ப சந்தோஷமா வந்துச்சுன்னா அது கீழே வந்து பல எறும்புகள் நசுக்கப்படும், நசுங்கி போயிடும்ன்றது அந்த யானைக்கு நிச்சயமா தெரியாது. அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கும் அந்த ஹீரோஸ்க்கும் நம்ம படங்களால மற்ற படங்கள் பாதிக்கப்படுதுன்னு நிச்சயமா தெரிய போறதே இல்லை, தெரியவும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா அதை கொண்டு போய் சேர்க்க முடியும், அவங்களுக்கு தெரியப்படுத்த முடியும். தயவு செய்து கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ரீ ரிலீஸ் படங்கள் ரொம்ப பெரிய பிளாக் பஸ்டர் படம் வருதுன்னா ஒரு 30 நாளைக்கு முன்னாடி டேட்டு போட்டு அந்த வீக் நாங்கள் யாருமே வரப்போறது இல்லை. ஓப்பனாகவே சொல்லாமே, இப்போ மங்காத்தா ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஹாட்ஸ்பாட் 2 ரிலீஸ் ஆகாம இருந்திருந்தா, ஹாட்ஸ்பாட் 2 வந்துட்டு வேற ஒரு டேட்ல வந்துச்சா நிச்சயமா இன்னும் கொஞ்சம் பெட்டரான கலெக்ஷன் பண்ணிருக்கும்னு சொல்றாங்க. மாயபிம்மன் ஒரு படம் வந்துட்டு வெளில தெரியாம போயிடுச்சு. நல்ல கதைன்னு சொன்னாங்க, பட் பெருசா அந்த படம் வந்துட்டு கலெக்ஷன் பண்ணலன்னு சொல்றாங்க. ஸோ ரீ ரிலீஸ் கொஞ்சம் முன்னாடியே டேட் போட்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த ரீ ரிலீஸ் வந்துட்டு ஒரு படம் இருந்தா நல்லா இருக்கும். 4 படம் 5 படம் வரும்போது எங்களால வந்துட்டு போட்டி போடவே முடியல. ஸோ இதை வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு ஆர்டர் பண்ணணும் அந்த படங்களை. இதை வந்து சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள்ட்டையும் அந்த பெரிய ஹீரோஸ்டையும் நாங்கள் யாரும் போய் சொல்ல முடியாது, பட் நீங்க நினைச்சா சொல்ல முடியும். ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்க. இந்த ரீ ரிலீஸை வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்க, அதை கொஞ்சம் ஆர்டர் பண்ண சொல்லுங்க. எங்களை மாதிரி சின்ன படங்களும் ஜெயிக்கணும்னா இந்த ரீ ரிலீஸ் வந்து கொஞ்சம் சரியா இருந்தால் நல்லா இருக்கும். 13th அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களுக்குமே என்னோட வாழ்த்துக்கள். எல்லா படமும் ஹிட் ஆகணும், நம்ம படமும் ஹிட் ஆகணும். நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இதை கொண்டு போய் சேர்த்துருங்க. Thank you so much.
Sir, இயக்குனர் சார், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நினைக்கிறீங்க?
13 படம் வருது, ரீ ரிலீஸ்லாம் சேர்த்து இயக்குனர் நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இப்போ ஹீரோ சொன்னது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சமூகம் வந்து நல்லா இயங்கணும்னா புதிய புதிய கருத்துக்கள், புதிய புதிய சிந்தனைகளை வந்து திரைப்படங்கள்லேருந்து உருவாகணும். அப்படிதான் இந்த தமிழகம் வந்து இன்னைக்கு சிறப்பாக இருக்குன்னா அது காரணம் நல்ல நல்ல கருத்துள்ள நல்ல நல்ல சிந்தனையுள்ள படங்கள் ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ப வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனால தான் இந்த சமூகம் இன்னைக்கு, இந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு முன்னணியில் இருக்கு அப்படின்னா. அந்த சமயத்துல இதே மாதிரி புது படங்கள் வரும்போது அதுக்கு அது இந்த சிறிய படங்கள் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்கு இந்த சமூகத்துல. 16 வயதிலே மாதிரியோ, முள்ளு மலர் மாதிரியோ, ஒரு சேது மாதிரியோ, ஒரு அழகிய மாதிரியோ, இல்லை ஒரு ஜோக்கர் மாதிரியோ, இல்லை ஒரு அசுரன் மாதிரியோ வந்து ஒரு சிறிய படங்களோ அல்லது வந்து ஒரு இந்த மாதிரியான புதிய படங்களோ, விசாரணை மாதிரியான படங்களை வந்து இப்போ அந்த மாதிரியான படங்கள் வந்து தான் வந்து சமூகத்தை மாற்றி அமைச்சிருக்கு. பரியேறும் பெருமாள் மாதிரியோ இந்த மாதிரியான சிந்தைகள் வரக்கூடிய புதிய திரைப்படங்களுக்கு வந்து வழிவிடணும். இந்த மாதிரி வரும்போது பெரிய திரைப்படங்களை அது மறைச்சிக்கிட்டதால நாங்கள் வந்து இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல எங்களுக்கு பெரிய தடையா இருக்கு. அது வந்து இது வெறும் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் லாஸ் இல்லை, இது சொசைட்டிக்கே லாஸ்ன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் இதன் மூலமாக, இந்த படத்தின் மூலமாக பல நல்ல விஷயங்களை வந்து பெருமையான நல்ல விஷயங்களை வந்து காட்சி ரூபமா, கவிதை ரூபமா வந்து நான் பல விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். வந்து கதை ரூபமா வந்து அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரே நேரத்தில் வந்து 4 படங்கள், பழைய படங்கள், பெரிய ஹிட் படங்கள் வரும்போது அது இது நான் ஆரோக்கியமான விஷயமா இல்லை. அது மட்டும் இல்லாம ஒரு வாரத்துக்கு ஒரு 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 ரெகுலேட் பண்ணலாம். இது வந்து பழைய படங்களும் வேணும், ஆனால் அது சிம்பிளாக அது ஒரு ரெகுலேஷனாக இருக்கலாம். வாரத்தில் ஒரு படம் 2 படம் அப்படின்றத எல்லாரும் பெரியவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி சிறிய படங்கள் ஆறு படம் ஒரு நம்பிக்கை கொடுக்கும். இந்த விஷயம் பரம பெரிய படங்கள் வரும்போது சிறிய தயாரிப்பாளர்கள் எல்லாமே தயங்குவாங்க, இண்டஸ்ட்ரிக்கு வரது தயங்குவாங்க. எங்கள் தயாரிப்பாளர் வந்து இந்த ஒரு நல்ல சிந்தனையோட இந்த படத்தை உருவாக்கணும்னு என்னைக்கோட வந்து அவர் இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு. அதுக்கு வந்து இன்னைக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம். இந்த மாதிரியான 4 பெரிய படங்கள் வந்து மறைக்கும் போது எங்களுக்கு எல்லாம் ஒரு படைப்பாளியா நான் ரொம்ப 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 வேதனைப்படுறேன், கஷ்டப்படுறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க வந்து ரீரிலீஸ் படங்களால எங்களுக்கு வந்து பாதிப்பு அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு உள்ள ரசிகர்கள் பாத்தீங்கன்னா புதிய படத்தை விட ரீரிலீஸ் படத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடுறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. இந்த ரீ ரிலீஸ் படங்கள் வெற்றி பெற்ற படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டார் படங்கள் தான். ஒன்று வந்து ரஜினிகாந்த் படங்களோ அல்லது வந்து அஜித் பண்ற படங்களோ அவங்களோட படங்கள் தான், விஜய் பண்ற படம் பெரிய ஸ்டார் படங்கள் தான் வந்து கொஞ்ச நாள் ஓடுது. பட் எல்லா படங்களும் ஓடல, அது எப்போ வர படங்கள் தான் ஓடுது. நீங்க எல்லா படங்களும் கொண்டு வரும்போது அப்போ வெற்றி பெற்ற படங்கள்னு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 1000 படங்கள் இருக்கு. 1000 படங்களையும் திரும்ப கொண்டு வந்து புதிய படங்கள் வழி என்ன? நீங்க ஏதாவது ஒரு நடிகருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு ரிலீஸ் பண்றீங்க அல்லது ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ரிலீஸ் பண்றீங்கன்னு தெரியும். படங்களே வரல, படங்கள் வர முடியாது, ஒரு சின்ன சிக்கல படங்கள் வரலன்றவனே பழைய படங்கள் எல்லாம் கொண்டு வந்து இறக்கும்போது அது எங்களை ஒரு இண்டஸ்ட்ரியை பாதிக்குது இல்லை. அது சிறிய புதியவர்கள் வளரணும், நீங்க தானே கை கொடுத்து வளர்க்கணும், நீங்க தானே வந்து கை தூக்கி விடணும் வந்து. அப்போ அவங்களே வந்து இந்த இடத்த அடைச்சிக்கும் போது இதுக்கு முக்கியத்துவம் ரெலவன்ஸ் இருந்தா பரவாயில்ல. இப்போ இந்த மாதிரி இத்தனை படங்கள் வர்றதுக்கான தேவையும் ரெலவன்ஸும் அல்லது காலகட்டமும் இல்லை ஒரு பிறந்த ஏதோ ஒன்று இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அது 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 இல்லாமல் ரெலவன்ஸே இல்லாமல் இந்த இது எப்பவுமே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி படங்கள் வர்றதுங்கிறது ஒரு பெரிய ஆபத்து நமக்கு வந்து. ஏன்னா இது மிக முக்கியமான காரணம் என்ன சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வட இந்திய இந்தி இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப இல்லாமல் போனதுக்கு ரொம்ப கடந்த ஒரு 4 வருஷங்களா 10 வருஷமா அது இல்லவே இல்லை, ஸ்டாக்னன்ட் ஆயிடுச்சு. சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் தான் நல்லா இருக்குன்னு பாராட்டாங்க. கன்னட படங்கள், தெலுங்கு படங்கள், மலையாள படங்கள் பாராட்டாங்க. காரணம் வந்து அங்கே வந்து புதிய படங்கள் இல்லை, புதிய படங்களை வரவிடாமல் பண்ணிட்டாங்க. அதனால புதிய சிந்தனை இல்லாததால அப்படியே அந்த இண்டஸ்ட்ரியே தேங்கி போச்சு, அந்த இண்டஸ்ட்ரியே இதாயிருச்சு. இப்போ நம்மளுக்குலாம் வந்து புதிய சிந்தனை நிறைய வரதால தான் இவ்வளவு நாள் வந்து ரொம்ப செழிப்பா இருந்துச்சு. அப்போ திரும்ப நீங்க பழைய சிந்தனைகள், ஒரு படம் வருதுங்கிறது, ஒரு படம் வெற்றி அடைந்து அது வெறும் வந்து படம் நடிகரால மட்டும் இல்லை, அதுல ஒரு புதிய சிந்தனை இருக்கு. ஒரு அழகி வெற்றி அடைந்து அந்த காலத்துல ஒரு புதிய சிந்தனை இருக்கு. ஒரு பரியேறும் பெருமாள் வெற்றி அடைந்து அது அந்த ஒரு புதிய சிந்தனை உருவாக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு காலத்துல ஒரு புதிய சிந்தனை, ஒரு ஜோக்கர் வெற்றி ஆகுதுன்னா ஒரு புதிய சிந்தனை இருக்கு. ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வரும். அது அது 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் வராது. பருத்தி வீரன் ஹிட் ஆச்சுன்னா அது அந்த காலத்துல நீங்க தொடர்ல இருந்து அது வந்து வெளியே வந்திருக்க, அதுக்கப்புறம் வந்து வெளியே வராது. அப்போ அது பின்னாடி ஒரு பண்பாட்டு சூழல், அரசியல் சூழல்ல ஒரு காரண காரியங்கள் இருக்கு. இன்றைக்கு இந்த படம் MYLANJI வந்து இதுக்கு ஒரு காரண காரியங்கள் இருக்கு, இதுக்கு வந்து தேவை இருக்கு. அது வந்து நீங்க அதை பல நுட்பம் வெளியில பேச வெளிப்படையா புரிஞ்சுக்க முடியல, உள்ளூரா எல்லாரும் ஆழ் மனசுல புரியக்கூடிய அளவுக்கு பல காரணங்கள் தேவைகள் இருக்கு இன்னைக்கு இந்த உலகத்துல.
சார், இப்ப இந்த மாதிரி காதல் நம்ம ஊர்ல இருக்கா சார்?
எது
இப்ப இந்த மாதிரி காதல் நம்ம ஊர்ல இருக்கா?
எல்லாருக்கும் இருக்கு, இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லா இல்ல கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா எழுத்தாளர் நீங்க, அதனால கேட்கிறேன்.
காதல்ன்றது எல்லா காலத்துலயும் இருக்கு சார்.
இந்த மாதிரி காதல் இருக்கா?
இந்த மாதிரி காதல் இன்னும் இருக்கு. அதாவது இன்னைக்கும் வந்து இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் வந்து இருந்த இந்த காலத்திலையும் சொல்ல முடியாத காதல் இருக்கு. இன்றைக்கும் காதலுக்காக இறக்கிறவங்களும் இருக்கிறாங்க, காதலுக்காக விட்டு கொடுக்குறவங்களுக்கு, காதலுக்கு எல்லா காலத்துலையும் காதல் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த காலகட்டம் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி காதலுடைய வடிவம் மாறுமே தவிர என்னைக்குமே ஆழமான காதல் அப்படிங்கிறது எல்லா காலத்திலையும் வருது. மனுஷன் ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வந்து ஆழமான காதல்ன்றது தான் இந்த உலகத்தையே இயக்கிட்டு இருக்கு. அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட மைய சக்தியா இருக்குது. தேவைக்கேற்படும் போது அந்த ரோமியோ ஜூலியட் மாதிரியான கதைகள், எபிக் கதைகள் வந்து நம்மளை வந்து இந்த காதலின் சமூகத்தை உயிர்ப்பிச்சுட்டு வரும்.
சரி, இளையராஜாவும் நீங்களும் ஃப்ரெண்டு. படத்தை பத்தி ரிலீஸ் ஆகும்போது ஏதாவது பேசினாரு, இது பண்ணா ஒரு படத்தை பப்ளிசிட்டியா இருக்குமே, உங்க நண்பர் தானே கேட்கணும்.
அவர்கிட்ட வந்து நாளைக்கு மீட் பண்றோம். நீங்க சொன்ன கோரிக்கை வச்சு நான் வந்து அவரை நேராக போய் சந்திக்க போறேன். நீங்க எல்லாரும் வாங்க, அவரோட சேர்ந்து சந்திப்போம். இந்த படத்துக்கு நீங்க ப்ரொமோஷன் செய்ய சொல்லுவோம்.
நீங்க ஒரு ரைட்டரா இருக்கீங்க. அதே சமயத்துல பல படங்கள்ல வந்து அசிஸ்டன்ட் அசோசியேட்டா ஒர்க் பண்ணி, கோ டைரக்டர்லாம் ஒர்க் பண்ணீங்க. இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஆள் நீங்க. ஒரு கோல்ட் கிளைமேட் இருக்க ஏரியால இருக்கிற யாருமே வந்து ஃபுல்லா வந்து கவர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க கூட ஃபுல்லா கவர் பண்ணிருப்பாங்க. பட் இங்க வந்து ஹீரோயினை ஒட்டி அந்த ஹாஃப் ஸ்கர்ட் இல்ல ஷார்ட் ஸ்கர்ட் போடுற மாதிரி பண்றீங்க. இது கிளாமரை நம்பி நீங்க எடுத்த மாதிரி இருக்கு. ஏன்னா இல்ல sir, to be very frank, நீங்க எந்த ஒரு கோல்ட் கிளைமேட்ல போனீங்கன்னா கூட ரோட்ல பட்டு இருக்கவங்க வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லா கவர் பண்ணிருப்பாங்க. இதை ஏன் அந்த மாதிரி ஒரு சீனை வச்சிருக்கீங்க? எல்லாம் எங்கேயுமே வந்து அவங்க ஃபுல் ட்ரெஸ்ஸே இல்லை. அவங்க வந்து கிளாமர் காட்டணுமேன்றது ஸ்கர்ட்டோட ஹாஃப் ஸ்கர்ட் எல்லாம் வந்து 3/4 ஸ்கர்ட்ஸ் அந்த மாதிரி தான் போட்டுருந்தீங்க.
இந்த கதையில வந்து அவங்க பாத்திரம் அப்படி அவங்களுடைய அப்பா வந்து கதையில சொல்லியிருப்போம். அவங்களுடைய ஆங்கிலோ இந்தியன், அவருடைய கிஃப்ட் தான் அவங்க ரெகுலராக போடுறது. அவங்களோட சாயில் இருக்குன்றதுக்காக இந்த கேரக்டருக்காக அந்த காஸ்டியூமை டிசைன் பண்ணோம். நீங்க சொல்ற மாதிரி கிளாமர் அப்படின்னா
சார், ஆங்கிலோ இந்தியன்ஸ் கூட நீங்க வந்து ஊட்டிலேயோ இல்லை கொடைக்கானலே போய் பாருங்க சார், அவங்களும் ஃபுல்லா திருப்பி கவர் சார் அந்த ஊர்ல.
கோல்ட் கிளைமேட் இருக்க ஏரியால அப்படிதான் இருக்கும்.
இல்ல சார், ஆமா, ஒரு கதாநாயகியை நம்ம படத்துல காமிக்கும் போது அப்படி கவர் பண்ணி காமிச்சா நமக்கு வந்து பாக்குறவங்களுக்கு கேரக்டர் இல்லாத போயிடும், புரியுங்களா? அவங்களுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குல்ல, அவங்களும் ஹீரோயின். அதனால வந்து ரெண்டும் கலந்தாதான் பண்ண முடியுமே தவிர வந்து முழுசா அந்த நீங்க சொல்றது கரெக்ட் தான். அந்த காஸ்டியூம்ல முழுசா சினிமாவுக்கு நம்ம வந்து சில விஷயங்களை சமரசங்களை பண்ண வைக்கிறது இல்லை, அதுதான்.
நீங்க ஒரு ரைட்டர், ஒரு டைரக்டர், ஒரு வனத்தை நீங்க வந்து வனங்களை வந்து நீங்க மிகப்பெரிய அழிவை தான் நோக்கி போயிட்டு இருக்கு. அதை வந்து நீங்க எடுத்து ஒரு தொட்டிருக்கீங்க, அதை ஏன் முழுசா நீங்க தொடாத மேலோட்டமா சொல்லி பண்றீங்க?
இல்ல, இந்த கதை அப்படி வந்து கதையில வந்து எல்லா இடத்துலயும் நம்ம நிறைய காட்சிகள் இருந்தது. பணம் பாதிப்பு நாங்க ஒரு பெரிய காட்சியை வச்சிருந்தோம். பட் ஆனா தவிர்க்க முடியாத நீளம் காரணமாக அதை வந்து நம்ம துண்டிக்க வேண்டியதா போச்சு. ஏன் ஒரு வனம் உருவாகுது, ஏன் ஒரு வனம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காட்சியை வச்சிருந்தோம் நாங்க. அந்த காட்சியை வந்து நம்ம வந்து நீளம் கருதி நம்ம எடுத்துட்டோம், அதுல இருந்தது அதுல. ஆனா சிம்பாலிக்கா ஒரு மரத்தை கும்பிடுறது அப்படிங்கிறது அதுல வந்து ஒரு சிம்பாலிக்கா சொல்றோம். அது
புவன் புவன் சார், ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா பாருங்க.
இன்றைய தலைமுறைக்கு மக்களுக்கு, இன்றைய தலைமுறைக்கு நிறைய படங்கள் நல்ல விதமான கருத்துக்கள் சொல்லுது. ஆனா வந்து இயற்கையை வழிபடணும், இயற்கையை அவங்களுக்கு கொண்டு போகணும், இயற்கைன்னா என்ன, அதை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதுக்கான மக்களை நோக்கி திசை திருப்புற ஒரு விதமா தான் நாங்க அந்த சில காட்சிகள் வச்சிருந்தோம். மரங்கள் நாங்க வெறுமனே வசனங்கள் இல்லைனாலும் இந்த காட்சிகளை இயற்கையுடைய அழகை மக்களை வந்து ரசிக்கிறது மூலமா அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து ரசிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி இருக்குல்ல, அதுதான் இந்த படத்தை வெற்றி அப்படியே சொல்ல முடியும். ஒரு கமர்ஷியல் சினிமால எங்களால எவ்வளவுக்கு எவ்வளவு அங்கங்க சொல்ல முடியுமோ அதை தான் நாங்க வந்து நேரடியாகவும் சில நேரத்துல மறைமுகமாகவும் கம்மியாகவும் சொல்லியிருக்கோம்.
சார், 11 படம் போட்டியில வரைக்கும் சார் உங்களுக்கு எத்தனை தேட்டர் சார் கிடைச்சது? போதுமான அளவு கிடைச்சதா?
இல்லை, தயாரிப்பாளர் தான் கேட்கணும். எங்களுக்கு தெரிஞ்சு போதுமான அளவு தேட்டர் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
Okay, thank you.
வேற ஏதாவது கேள்வியில் இருக்க படம் சொல்ல வரதுக்கு? நன்றி நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி.